வணக்கம் தொழிலாளர் நண்பர்களே, சொந்தங்களே. இது நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம் யூடியூப் சேனல், TENKASI மாவட்டம். நாம் இந்த சேனலில் தொழிலாளர் நலவாரியம் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அது சம்மந்தமான ஒரு நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு தடவை வீடியோ போட்டிருக்கோம். இருபது பேருக்கு, பன்னிரெண்டு பேருக்கு பென்ஷன் ஆர்டர் காப்பி வந்திருக்குன்னு. இப்பொழுது மேலும் ஒரு நிகழ்வாக இன்றைக்கி தேதி அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கும் ஒரு பன்னிரெண்டு பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் ஆர்டராகி வந்திருக்கு. கவர்மெண்ட்டு அவங்களுக்கு மாதம் ஆயிரத்தி இரநூறுவா ஓய்வூதியம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி ஆர்டரு ஆர்டர் கொடுக்கக்கூடிய ஓய்வூதிய ஆணை பன்னிரெண்டு நபர்களுக்கு வந்துள்ளது. இந்த மூன்று மாதங்களில் மட்டும் கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல் முதியோர் ஓய்வூதியம் நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம் மூலமாக பெற்றுள்ளார்கள். இன்னும் நலவாரியத்தில் பதிவு செய்யாத தோழர்களே, சொந்தங்களே, தொழிலாளர்களே, விரைந்து அச்சன்புதூர் நமது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையத்தில் தொடர்பு கொண்டு நலவாரிய அட்டை பெற்று ஓய்வூதியம், கல்யாண உதவித்தொகை, திரும் கல்வி உதவித்தொகை, கண் கண்ணாடி வாங்க உதவித்தொகை, மேலும் பல நலவாரிய உதவிகளை பெற்றிட உடனே விரைவீர். CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம், அச்சன்புதூர். நமது தொலைபேசி எண் நமது தொலைபேசி எண் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு இருபத்தி எட்டு தொண்ணூத்தாறு எழுபத்தஞ்சி. CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம், அச்சன்புதூர், TENKASI மாவட்டம். பிற ஊர்களில் உள்ள தொழிலாளர்கள் பதிவு செய்ய விரும்பினால் எங்களை தொலைபேசி தொடர்பு கொண்டால் வீட்டிற்கே வந்து நலவாரிய அட்டை பெற்று விண்ணப்பித்து உதவித்தொகைகள் எல்லாம் பெற்றுக் கொடுக்கிறோம். விரையுங்கள், விரையுங்கள், விரையுங்கள். வாய்ப்பை வசப்படுத்தி வளமுடன் வாழ்க.